ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு pudding ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம், அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் இப்போ ஒரு கப் அளவுக்கு கடல் பாசி அகரகர் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் அகரகர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி கொதி வர வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த அகரகர் வந்து நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து அந்த கடல் பாசி எல்லாமே கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா இதில் இப்போ பால் சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான பால் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இப்போ காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன், அதனால நம்ம வந்து ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா அந்த கடல் பாசி தண்ணியும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ பால் வந்து நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த ரவை தான், ஸோ அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். வறுக்காத ரவையாக இருந்தால் லைட்டாக ஒரு வாட்டி பேனில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறமா உடனே கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கைவிடாமல் இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ரவையும் நமக்கு சீக்கிரமாகவே வந்து வெந்து வந்துடும், அதனால் ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் வந்து நான் ஒரு பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான பிஸ்கெட் எது வேணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பேக்கெட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 4 பீஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி அப்படியே முழுசாகவே வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை புட்டு கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஒரு 4 பிஸ்கெட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே இந்த மாதிரி இந்த பாலோடையே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா அந்த பால்லேயே வந்து ஊறிடும் இந்த பிஸ்கட்டு. இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இருந்தால் போதும். ஆல்ரெடி ரவை வந்து நமக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. ஜஸ்ட்டு அதுவுமே வெந்துட்டு நல்லா அந்த பாலில் வந்து இந்த பிஸ்கட் வந்து ஊறணும். நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போதே அந்த பால் கொதிக்கும் போதே லைட்டாக அந்த பிஸ்கட் வந்து நல்லாவே உடஞ்சி போய் அப்படியே வந்து இந்த மாதிரி ஆகும். ஸோ அதனால தான் நம்ம போடும்போதே முழுசாக அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த பிஸ்கட் சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். கடல் பாசியை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை எல்லாமே நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட வந்து சேர்த்து செய்யலாம். கலர் இன்னுமே நல்லாயிருக்கும், ஆனால் டேஸ்ட் மட்டும் மாறுபடும். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். அது வரைக்கும் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த pudding ஐ எதில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த ட்ரே எடுத்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு 4 பிஸ்கட் மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து 4ஆக உடச்சி சேர்த்துக்கோங்க. முழுசு முழுசாக தெரியணும்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த மிக்சர் எல்லாத்தையுமே வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நீங்கள் வெளியிலே வச்சு கூட ஹாஃப் அன் ஹவர் செட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து செட் ஆகி வந்துடும். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சு எடுத்திங்கனாலே சூப்பராக உங்களுக்கு சில்லுன்னு வந்து ரெடி ஆகிடும். ஃப்ரீசர்லலாம் வைக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. இஃப்தார் டயத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராகவே வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து சுற்றியும் இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டுக்கிறேன். சூப்பராக வந்து விழுந்துரும். இது அப்படியே பார்க்குறதுக்கு கேக் மாதிரியே தான் இருக்கும். இதை நீங்கள் பீஸும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கேக் மாதிரியே கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். இப்போ இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த pudding செய்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷமே அதிகங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதும் போல் கடல் பாசி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாப்பிடும்போது அந்த பிஸ்கட் அங்கங்கே கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துருக்கிறது சாக்லேட் பிஸ்கட்டுங்கிறதுனால அந்த ஃப்ளேவரோட ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. உங்களுக்கு விருப்பமான பிஸ்கட் எது வேணாலுமே சேர்த்து இந்த டெசர்ட் வந்து செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டெம்ட் ஆகுதுல. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஈஸி அண்ட் டேஸ்டியான pudding ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கடல் பாசி ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.